வணக்கம் நேயர்களே. sivan கோயிலுக்கு போகும்போது அங்கே நால்வர் சிலாரூபங்களை அல்லது திருமேனி திருவுருவங்களை நாம் பார்க்கிறோம். சைவ நால்வர் என்று சொல்லுவார்கள். அந்த சைவ நால்வர்களுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, சமயக்குறவர்கள். குறவர் என்றால் மரியாதைக்குரியவர், பெரியவர் என்று பொருள். சைவ சமயத்தின் பெரியவர்களாக விளங்கக்கூடியவர்களுக்கு சமயக்குறவர் என்று பெயர். சமயக்குறவர்கள் நால்வர் என்கிற போது யார் இந்த நால்வர்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். சிவபெருமான் மீது தேவார திருவாசக பாடல்களை பாடிக் கொடுத்த இந்த நான்கு பேரைத்தான் சமயக்குறவர் என்று போற்றுகிறோம். சில கோயில்களில் இன்னும் ஒரு நால்வர் நம்முடைய கண்களுக்கு தரிசனம் கொடுப்பார்கள். இவர்களுக்கு சந்தானக்குறவர்கள் என்று எழுதியிருப்பார்கள். அது என்ன அது சந்தானக்குறவர்கள்? சந்தானம் என்கிற வார்த்தைக்கு மகப்பேறு, சந்ததி, வம்சாவளி என்றெல்லாம் பொருள்கள் உண்டு இல்லையா? இவர்கள் சைவ சமய முறையில் குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் வாரிசுகளாக வம்சாவளியினராக இருப்பவர்கள். ஆகவேதான் சந்தானக்குறவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதிலே கூட குறிப்பாக பார்த்தால் அகசந்தான குறவர்கள், புறசந்தான குறவர்கள் என்று நான்கு நான்கு பேர் உண்டு. அப்படியானால் சந்தான குறவர்கள் மொத்தம் எட்டு பேர். குரு சிஷ்ய பாரம்பரியம் என்று சொல்லும்போதே ஒரு குருவிடத்திலே தொடங்கி வரிசையாக வரக்கூடிய மரபு. சிவபெருமான் தான் ஆதி குரு என்றால் சிவபெருமானிடத்திலே பாடம் கேட்டவர் நந்திதேவர். அந்த நந்திதேவரிடத்தில் பாடம் கேட்டவர் சனத்குமாரர். சனத்குமாரரிடத்திலே பாடம் கேட்டவர் சத்யஞான தரிசினி. சத்யஞான தரிசினியிடத்தில் பாடம் கேட்டவர் பரஞ்சோதி முனிவர். இப்போது நந்திதேவர், அவருக்கு அடுத்து சனத்குமாரர், அடுத்து சத்யஞான தரிசினி, அடுத்து பரஞ்சோதியார் என்று நான்கு பேர் இல்லையா? இந்த நான்கு பேரும் திருக்கைலாயத்திலேயே இருந்தவர்கள், இருப்பவர்கள். எனவே இவர்கள் அகசந்தானம் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
கைலாயத்திற்கு உள்ளேயே, அக என்றால் உள்ளே என்கிற பொருளில் கைலாயத்திற்கு உள்ளேயே இருப்பவர்கள் அகசந்தான குரவர்கள். எப்படியும் சிவ வழிபாடு என்பது பூமியில் பரவ வேண்டும், மக்களுக்கு உதவ வேண்டும், அதுதானே முக்கியம். அந்த வகையில் பரஞ்சோதி முனிவரிடத்திலே இருந்து இந்த குரு சிஷ்ய பாரம்பரியம் பூமிக்கு பரவுகிறது. அப்படி பரவ வேண்டும் என்று பரம்பொருள் சில திருவிளையாடல்களை நடத்துகிறார். ஆக யார் வழியாக இந்த மரபு பூமியில் பரவுகிறதோ அந்த நான்கு பேருக்கு புறசந்தான குரவர்கள் என்று பெயர். மெய்கண்டார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் என்கிற இந்த நான்கு பேரும் தான் புறசந்தான குரவர்கள். மெய்கண்டார் என்பவருக்கு பரஞ்சோதி முனிவரே தீட்சை அளிக்கிறார். அதுதான் இறைவனுடைய திருவிளையாடல். ஆன்மீகம் பூமியில் செழிக்க வேண்டும் என்பதற்காக கடவுளே செய்கிற அற்புதம். என்ன நடந்தது? அச்சுத களப்பாளர் என்று ஒருவர். இவர் மிகப்பெரிய பக்திமான், நல்ல தொண்டராக விளங்கியவர். ஆனால் இவருக்கு பிள்ளைகள் இல்லை. பெண்ணாகடம் என்கிற ஊரிலே வாழ்ந்தவர். இவரும் இவருடைய மனைவியும் குழந்தைகள் இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு குருவாக இருந்தவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இந்த அருள்நந்தி சிவம் என்பவர் பல்வேறு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். நிறைய பாண்டித்யம் பெற்றவராக இருந்தார். எனவே இவருக்கு சகலாகம பண்டிதர் என்றும் கூட பெயர் இருந்தது. சகலாகம பண்டிதராக இருந்த இவரிடத்தில் சிஷ்யர்களாக இருந்தார்கள் அச்சுத களப்பாளரும் அவருடைய மனைவியும். பிள்ளைகள் இல்லையே என்று வருத்தப்பட்ட போது குரு அவர்களுக்கு கயிறு போட்டு பார்க்கிற ஒரு முறையை கற்றுக் கொடுத்து அதை செய்யச் சொன்னார். என்ன செய்வார்கள்? பன்னிரு திருமுறைகள் தேவார புத்தகம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த தேவார புத்தகத்தில் கயிறு போடுவார்கள். புத்தகத்தை அப்படி மூடி நெடுக்காக வைத்துக்கொண்டு அதிலே கயிற்றை போடுவார்கள். அந்த கயிறு எந்த பக்கத்தில் போய் விழுகிறதோ அந்த பக்கத்தில் எந்த பதிகம் வருகிறதோ அதை வைத்துக்கொண்டு பலன் சொல்வார்கள். அப்படி கயிறு போட்டு பார்த்தபோது இவர்களுக்கு திருவெண்காட்டு பதிகம் வந்தது. ஆகவே அருள்நந்தி சிவம் என்ன சொன்னார், நீங்கள் திருவெண்காட்டுக்கு போங்கள், அங்கேயே தங்கியிருங்கள், அந்த பதிகத்தை ஓதி அந்த இறைவனையே வழிபடுங்கள். அப்படியே வந்தார்கள். பலகாலம் பல மாதங்கள் அங்கேயே தங்கினார்கள். ஸ்வேதவனப் பெருமாள் என்று பெயர், திருவெண்காட்டு ஈசர். அந்த திருவெண்காட்டு ஈசரையே வணங்கி துதித்து அங்கேயே தங்கியிருந்தார்கள். ஸ்வேதவனப் பெருமானுடைய அருளால் அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கும் ஸ்வேதவனப் பெருமான் என்றே பெயர் சூட்டினார்கள். குழந்தை நன்றாக வளர்ந்தான். இரண்டரை ஆண்டுகள் அந்த குழந்தைக்கு இருக்கும்போது பெற்றோர்கள் இறந்து போயினர். இரண்டரை வயது குழந்தையை தாய்மாமன் தூக்கி கொண்டு வந்து தான் இருக்கக்கூடிய திருவெண்ணைநல்லூரில் வளர்த்தார். அப்படி திருவெண்ணைநல்லூரில் வீதியிலே அந்த பிள்ளை விளையாடிக் கொண்டிருந்த போது வான வீதியிலே சென்ற பரஞ்சோதியார் ஏதோ ஒரு தடை தன்னை நிறுத்துவதை உணர்ந்து கீழே பார்த்தார். இந்த பிள்ளைதான் சைவ சமயத்தை பூமியிலே பரவச் செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்தவர் அந்த பிள்ளைக்கு உடனடியாக தீட்சை கொடுத்தார். எப்படி தீட்சை தெரியுமா? வார்த்தைகளால் அல்ல. எதிரிலே வந்து நின்று அந்த இரண்டரை வயது குழந்தைக்கு நயன தீட்சையால் அனைத்தையும் அருளினார். அந்த பிள்ளை மெய்ப்பொருளை உணர்ந்து கொண்ட நிலை என்பதை கண்ட ஊரார்கள் மெய்கண்டார் என்றே பெயர் சூட்டினார்கள். மெய்கண்டார் என்கிற அந்த பெயரே நிலைத்து போய் புறசந்தான குரவரில் முதன்மையானவராக மெய்கண்டார் இருக்கிறார். இதில் இன்னொரு வேடிக்கை தெரியுமா? மெய்கண்டாருடைய பிரதம சிஷ்யராக ஆனவர் யார் தெரியுமா? அச்சுத களப்பாளருக்கு வழிகாட்டினாரே அவருடைய குருவாக இருந்து அருள்நந்தி சிவாச்சாரியார். அவர்தாம் மெய்கண்டாருக்கு எந்த பிள்ளை தான் சொல்லி பிறந்ததோ அந்த பிள்ளைக்கே சீடராக மாறினார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பார் இல்லையா வள்ளுவர். அந்த வகையில் மெய்கண்டாரின் மெய்ப்பொருளை அருள்நந்தி சிவாச்சாரியார் அந்த வம்சாவளியில் இந்த உலகத்திற்கு பரவச் செய்தார். சந்தான குரவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அவர்களை போற்றுவோம், தொழுவோம், வாருங்கள்.